கேட்டுக்கிறீங்க புதுச்சேரி number one F M Suryan F M ninety three point ஃபைவ்ல வணக்கம் புதுவையில் நான் உங்க விக்கி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்தியால தோன்றிய உடற்பயிற்சி தியான முறையான யோகாசனத்தோட நன்மைகள் கூடவே அதனோட இம்பார்ட்டன்ஸை மக்களிடையே ஸ்ப்ரெட் பண்றதுக்காக வருஷா வருஷம் ஜூன் இருபத்தி ஓராம் தேதி, அதாவது இன்னையோட நாள் சர்வதேச யோகா தினமா கொண்டாடப்படுதுங்க. இந்த ஒரு நாள்ல மக்கள் ஒரே இடத்துல கூடி யோகா பயிற்சி செய்யறதை நம்ம பார்க்கலாம். அதோட சேர்ந்து யோகா எக்ஸ்பர்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் இந்த ஒரு டேல அவேர்னஸ் கிரியேட் பண்ண ஹெல்ப் பண்றாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப்ல yoga and meditation much needed அப்படின்னே சொல்லலாங்க. பிசிக்கலி மென்டலி நம்ம ஸ்ட்ராங்காக ஒன் ஹவர் டெய்லி நம்ம வந்து யோகாக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்மளோட பாடிக்கும் மைண்டுக்கும். இந்த ஒரு ஏஜ்ல தான் யோகா பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இல்லைங்க. There is no age limit for yoga practice அப்படின்னு சொல்லலாம். நிகழ்ச்சியில் இன்னைக்கு ஸ்பெஷல் கெஸ்டா யோகா தியானம் பயிற்சி அளிக்கக்கூடிய ஹார்ட்ஃபுல்னஸ் இன்ஸ்டிடியூட்டோட பயிற்சியாளர் மற்றும் தமிழ்நாட்டோட மாநில பொறுப்பாளர் managing consultant mister S Prakash அவர்கள் தான் இருக்காரு. வணக்கம் sir, welcome to my show.
Suryan F M நேயர்களுக்கு என்னுடைய காலை வணக்கம். என்னோட பேரு எஸ். பிரகாஷ். ஹார்ட்ஃபுல்னஸ் அப்படின்ற ஒரு இன்ஸ்டிடியூட், தியானம், யோகா இந்த விஷயங்கள் சொல்லித்தரக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூட்ல நான் ஒரு பயிற்சியாளராகவும் தமிழ்நாட்டின் மாநில பொறுப்பாளராகவும் நான் இருக்கேன்.
First of all happy yoga day sir. நிகழ்ச்சியில் பார்ட்டிசிபேட் பண்ணதுக்கு ரொம்பவே நன்றி. என்னோட முதல் கேள்வி, யோகா டேவோட இம்பார்ட்டன்ஸ் என்ன sir? Why we celebrate yoga day?
இந்த மாதிரி வாழ்க்கையில் நம்மளுக்கு நடக்கக்கூடிய பல விஷயங்களை நம்மளுக்கு ஞாபகப்படுத்துறதுக்கு இந்த மாதிரி ஒரு தினம் நமக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. பிறந்த நாள் ஒன்று கொண்டாடுறோம், பிறந்தோம் ஒரு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் லைஃப்ல என்ன பாக்கி இருக்கு அப்படின்றத யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு தினம். அதே மாதிரி இந்த யோகா டேன்றது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நம்ம தாண்டிய ஒரு ஹையர் பர்பஸ் நம்ம வாழ்க்கையில இருக்குன்றதை நமக்கு ஞாபகப்படுத்துவதற்காக வருஷ வருஷம் கொண்டாடப்படக்கூடிய ஒரு விஷயம்.
நிச்சயமா சார், நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு மிஷின் லைஃப்ல நம்ம ஹெல்த்துக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒன் ஹவர் வந்து நம்ம யோகாக்காக மெடிடேஷனுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு. அதெல்லாம் என்னென்னன்றதை சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கேட்டுட்டு இருக்கிறீங்க வணக்கம் புதுவை, நான் விக்கி. கேளுங்க கேளுங்க கேட்டுக்கிட்டே இருங்க. உடல் தகுதியை மேம்படுத்த, அதே சமயத்தில் மன அழுத்தம் ஆரோக்கியத்தை மேம்படுத்த யோகா வந்து பெரிய அளவுக்கு உதவிகரமாக இருக்கு, ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். கேட்டுக்கிறீங்க வணக்கம் புதுவை, நான் விக்கி. புதுச்சேரி நம்பரோட எஃப்எம் சூரியன் எஃப்எம் ninety three point five பேசிக்கிட்டு இருக்க சர்வதேச யோகா தினத்தில் நிகழ்ச்சியில் இன்னைக்கு சிறப்பு விருந்தினரா ஹார்ட்ஃபுல்னஸ் இன்ஸ்டிடியூட்டோட பயிற்சியாளர் மற்றும் தமிழ்நாட்டோட மாநில பொறுப்பாளர் திரு எஸ் பிரகாஷ் அவர்கள் தான் இருக்காரு. சார், இப்போ இந்த யோகா வர்சஸ் meditation அப்படின்னு பார்க்கும்போது இது ரெண்டுத்துக்குமான டிஃபரன்ஸ் என்ன சார்? இல்லை இது ரெண்டுமே சிமிலர் தானா? அதை பற்றி சொல்லுங்க சார்.
இப்போ நம்ம நார்மலாக ஐபிஎல் மேட்ச் பார்த்தோம்னா நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், எல்லாருமே வந்து ஒரு ஒவ்வொரு பாலும் சிக்ஸ் அடிக்கிறது தான் மேட்ச்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர், ஒரு சிங்கிள், ஒரு விக்கெட், ஒரு ரன் அவுட்டு, இந்த மாதிரி பல விஷயங்கள் சேர்ந்தது தான் ஒரு ஐபிஎல் மேட்ச். அதே மாதிரி இந்த யோகான்றது எடுத்தீங்கன்னா ஒரிஜினலாக நம்ம வந்து பதஞ்சலி மகாமுனிவர் அப்படின்னு சொல்லி யோக சூத்திரங்கள், பதஞ்சலி யோக சூத்திரங்கள்னு ஒரு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதினார். அதுல ஒரு அஷ்டாங்க யோகா அப்படின்ட்டு ஒரு எட்டு அங்கங்கள் இருக்கக்கூடிய விஷயம்தான் யோகான்னு சொல்லி அவர் அதுல சொல்றாரு. அதுல ஆக்சுவலா பாத்தீங்கன்னா யமா, நியமா, அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா asana, pranayama, பிரத்யாகாரா, தாரணா, அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா தியானம், அதுக்கப்புறம் சமாதின்ற எட்டு நிலை, ஒவ்வொரு நிலையா தாண்டி போடுறது. அதுல நீங்க சொல்லக்கூடிய அந்த asana பிராணாயாமன்றது பாத்தீங்கன்னா மூணாவது நாலாவது மட்டும்தான். இதெல்லாம் பண்றது நம்ம இதை விட ஹையர் லெவலுக்கு இன்டெகிரேட் ஆகி மன அளவிலும் உடல் அளவிலும் தயாராகி மேலே போகணுன்றதை புரிய வைக்கிறதுக்காக கொண்டு வந்தாரு. எனக்கு இதுல என்ன இருக்குன்றது புரியும் போது அதை கொடுப்பதற்கு இந்த யோகா பயிற்சி யூஸ்ஃபுல்லா இருக்குன்ற போது மக்கள் கண்டிப்பாக அதை எடுத்து செய்வாங்கன்ற நம்பிக்கையில் அப்படிதான் நாங்க அதை சொல்றோம்.
கண்டிப்பாக சார். இப்போ yoga அப்படின்னு பார்க்கும்போது பாடி மூவ்மெண்ட் இருக்கும், ப்ளஸ் பிரீத்திங் ப்ளஸ் மைண்ட் கண்ட்ரோலுக்காக பண்ணக்கூடிய ஒரு விஷயம். நிறைய asanas வந்து நம்ம செய்வோம். இதுவே meditation தியானம் அப்படின்னு பார்க்கும்போது மென்டல் ப்ராக்டிஸ் தான், அது பாடி மூவ்மெண்ட் இருக்காது. It's all about mind calmness அப்படின்னு சொல்லலாம். மெயினாக ஒரு மன அமைதி, ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகும், எமோஷனாக நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுக்காக தியானம் பண்ணுறது. ஆல்மோஸ்ட் வந்து yoga is a part of meditation அப்படின்னு தான் சொல்லணும். தொடர்ந்து பேசலாம். கேட்டுக்கிறீங்க வணக்கம் புதுவை, நான் கேளுங்க கேளுங்க கேட்டுக்கிட்டே இருங்க. கேட்டுக்கிறீங்க புதுச்சேரி நம்பர் எஃப்எம் சூரியன் எஃப்எம் நைன்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ்ல வணக்கம் புதுவையில் நான் உங்க விக்கி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு சர்வதேச யோகா தினம் நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரா yoga தியானம் பயிற்சி தரக்கூடிய ஹார்ட்ஃபுல்னஸ் இன்ஸ்டிடியூட்டோட பயிற்சியாளர் மற்றும் தமிழ்நாட்டோட மாநில பொறுப்பாளர் திரு எஸ் பிரகாஷ் அவர்கள் தான் இருக்காரு. சரி, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு காலச்சூழல்ல டெக்னாலஜி ஓவர்லோட்னால மென்டல் ஹெல்த் வந்து பாத்தீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு இம்பாக்ட் ஆகுது. அதுலேயும் குறிப்பா நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து இன்னைக்கு ஸ்ட்ரெஸ்ல இருக்காங்க அப்படின்னு ஒரு சர்வே ரிப்போர்ட் சொல்லுது. இப்படி இருக்கு, அதுக்கு yoga எப்படி ஒரு சொல்யூஷன் கொடுக்கும் சார், அதை பத்தி சொல்லுங்க.
மெயினா வந்து யோகால பார்த்தீங்கன்னா இரண்டு விஷயங்கள் மனிதனுடைய வெற்றிக்கு முக்கியம். நம்மளுடைய எண்ணங்களை எப்படி நம்ம டீல் பண்றோம், நம்மளுடைய உணர்வுகளை நம்ம எப்படி டீல் பண்றோம், இந்த இரண்டு விஷயங்கள் தான் மனிதனுடைய வாழ்க்கையில வெற்றியோ தோல்வியோ நிர்ணயம் பண்ணுது. என்னுடைய எண்ணங்கள், என்னுடைய சிந்தனைகள், என்னுடைய வாழ்க்கையின் குறிக்கோள் என்னுடைய வெற்றியை சார்ந்ததாக இருக்கணும். அப்படின்னா இந்த எண்ணங்கள் என் சொல்படி கேட்கணும், எண்ணங்கள் சொல்படி நான் நடக்கக்கூடாது. அதே மாதிரி வாழ்க்கையில் அன்றாடம் சந்திக்கக்கூடிய பல விஷயங்கள், பல பிரச்சனைகள் நம்ம மனசுக்குள்ள பல உணர்வுகளையும் தேவையில்லாத ஒரு உணர்ச்சிகளையும் நம்மளுக்கு கலப்பி விடுது. கோபம் வருது, சண்டை போடணும்னு தோன்றுது, பழி வாங்கணும்னு தோணுது, இல்லை டிப்ரெஷன்ல போகணும்னு தோணுது. இது இரண்டையும் பேலன்ஸ் பண்ணி எடுத்துட்டு போகணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யோகால தியானத்தின் மூலமாக உங்களுடைய எண்ணத்தையும் உங்களுடைய மன அழுத்தங்கள் சார்ந்த உணர்வுகள் சார்ந்த விஷயங்களையும் பேலன்ஸ் பண்றது. உடல் உபாதைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த asana, pranayama இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. எல்லா சொல்யூஷனையும் டோர் ஸ்டெப்லேயே இருக்கு. அது இந்த ஜென்ரேஷன் புரிஞ்சுனாங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
கண்டிப்பா சார். கோவத்தை ஆற போடுங்க, எதிர்மறை எண்ணங்களை தூக்கி போடுங்க, பாசிட்டிவிட்டியை வளர்த்துக்க, மைண்டை காமாக்க yoga பண்ணுங்க அப்படின்றத இந்த ஒரு டைம்ல சொல்லிக்கிறேன். கேட்டுக்கிறீங்க வணக்கம் புதுவை, நான் விக்கி. கேளுங்க கேளுங்க கேட்டுக்கிட்டே இருங்க. இன்னைக்கு கன்சிஸ்டன்சி அப்படின்ற ஒரு விஷயம் இல்லாமல் போகிறதுனால தான் எதுலையுமே நம்மளால சக்ஸஸ் ஆக முடியல. நம்மளோட சக்ஸஸ் தள்ளி போகிறதுக்குமே நம்ம கன்சிஸ்டன்சியை கரெக்டாக மெயின்டைன் பண்ணாமல் போகிறது தான் வந்து ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. கேட்டுக்கிறீங்க வணக்கம் புதுவை, நான் விக்கி, புதுச்சேரியின் நம்பரோட எஃப்எம் சூரியன் எஃப்எம் நைன்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ்ல பேசிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு சர்வதேச யோகா தினம் ஷோல ஸ்பெஷல் கெஸ்டா yoga தியானம்லாம் பயிற்சி அளிக்கக்கூடிய ஹார்ட்ஃபுல்னஸ் இன்ஸ்டிடியூட்டோட பயிற்சியாளர் மற்றும் தமிழ்நாட்டோட மாநில பொறுப்பாளர் திரு எஸ் பிரகாஷ் அவர்கள் தான் இருக்காரு. சரி, இப்போ இந்த யோகாலையுமே வந்து கன்சிஸ்டன்சி அப்படின்றது ரொம்பவே முக்கியம். அந்த ஒரு கன்சிஸ்டன்ட் ரொட்டீனை மெயின்டைன் பண்ண என்ன ஒரு கோர் டிசிப்ளைன் வந்து வேணும் சார், அதை பற்றி சொல்லுங்க.
நார்மலா நீங்க பாத்தீங்கன்னா டிசிப்ளின்றது வந்து என்னுடைய எனக்கு மேல எனக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்குன்றது செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் தான் எல்லாத்துக்குமே காரணம். அதனாலதான் ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, God helps those who help themselves. கடவுள் வந்து யார் தனக்கே உதவி பண்றதுக்கு தயாரா இருக்கானோ அவனுக்கு தான் கடவுள் உதவி புரிவார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுல எனக்கு என்னுடைய ஹெல்த் மேலையும் என்னுடைய உடல் நலத்தின் மேலையும் என்னுடைய ஆன்மீக நலத்தின் மேலையும் எனக்கு ஒரு நாட்டம் இருக்கணும். அந்த நாட்டம் இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கா இன்ட்ரெஸ்ட் வந்துடும். உதாரணத்துக்கு நான்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பயிற்சிகள் இந்த மாதிரி விஷயங்கள் நான் ஆரம்பிச்சேன். அதே மாதிரி என் மேல எனக்கு இன்ட்ரெஸ்ட் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா மற்ற டிசிப்ளின் அதனுடைய ஃபாலோ அவுட் எஃபெக்ட்னு சொல்லி சொல்லுவாங்க, தானாகவே அது வரும்ன்றது என்னுடைய பர்சனல் லைஃப்லேருந்து நான் எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரு எக்ஸ்பீரியன்ஷியல் சஜஷன் சொல்லி வச்சுக்கோங்களேன்.
கண்டிப்பாக சார், நம்ம ஒரு விஷயம் பண்ணுறதுனால அது இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, லைஃப்க்கு அது ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா அது ஃபுல் ஃப்ளெஜ்டாக கான்சன்ட்ரேஷனோட ஃபோக்கஸ்டோட வந்து தொடர்ந்து பண்ணுறதுல தப்பே கிடையாது. அதில் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப்பில் இந்த yoga அண்ட் meditation அப்படின்றது மச் நீடட் ஒன் அப்படின்னு சொல்லலாம். முயற்சி பண்ணுங்க, அவ்வளவு நன்மைகள் அப்படின்றது இந்த ஒரு யோகாசனத்திலையும் தியானத்திலையும் இருக்குது. தொடர்ந்து சார் கிட்ட பேசலாம். கேட்டுக்கிறீங்க வணக்கம் புதுவை, நான் விக்கி. கேட்டுக்கிறீங்க புதுச்சேரி நம்பர் எஃப்எம் சூரியன் எஃப்எம் நைன்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ்ல வணக்கம் புதுவையில் நான் உங்க விக்கி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு சர்வதேச யோகா தினம். மெயினாக யோகா பொறுத்த வரைக்கும் ஃபோக்கஸ் அண்ட் பிரீத் கண்ட்ரோல் அப்படின்றது இருக்கும். ஸோ மென்டல் பீஸ், மன அமைதி அப்படின்றது கிடைக்கும், பாடி ஃபிளெக்சிபிள் ஆகும். இது எல்லாத்தையும் தாண்டி நம்மளோட ஸ்ட்ரெஸ் லெவல் அப்படின்றது குறையுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இன்னைக்கு வீட்டு ஸ்ட்ரெஸ், அப்புறம் ஒர்க் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லிட்டு மன அழுத்தத்தால் பெரிய லெவலில் பாதிக்கப்படுறாங்க. So deep breathing and calm moments வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கோவத்துல இருந்து நம்மளோட டென்ஷனை எல்லாத்தையுமே குறைக்குது. ஷோல இன்னைக்கு ஸ்பெஷல் கெஸ்டா யோகா தியானம்லாம் பயிற்சி அளிக்கக்கூடிய ஹார்ட்ஃபுல்னஸ் இன்ஸ்டிடியூட்டோட பயிற்சியாளர் மற்றும் தமிழ்நாட்டோட மாநில பொறுப்பாளர் திரு எஸ் பிரகாஷ் அவர்கள் தான் இருக்காரு. சார், இப்போ ஒரு பிகினர் யோகா ஸ்டார்ட் பண்ண எப்படி ப்ரிப்பேர் ஆகணும் மென்டலி அண்ட் சார் இப்போ ஒரு பிகினர் வந்து யோகா ஸ்டார்ட் பண்ண எப்படி ப்ரிப்பேர் ஆகணும் சார் மென்டலி அண்ட் பிசிக்கலி, அதை பற்றி சொல்லுங்க.
மென்டலி ப்ரிப்பரேஷன்றது இது வந்து ஒரு வயது சார்ந்த விஷயம் இல்லை. இப்போ பர்டிகுலராக நீங்கள் asanas pranayama பார்த்தீங்கன்னா ஆறு மாசம் ஒரு வருஷத்துலேருந்தே பழக்கிறவங்கள நான் பார்த்துருக்கேன். அதனால அது வந்து தியானத்துக்கு மட்டும் இன்னும் கொஞ்சம் வயசு போகணும், ஒரு பதினஞ்சு வயசாவது வரணும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா மனம் அப்பதான் வந்து என்ன நமக்கு தேவைன்றது புரிய ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா யோகா பயிற்சிகளுக்கு யூடியூப் சேனல் எல்லாத்துலேயுமே போனால் நீங்களே கூட கற்றுக்க முடியும். அப்புறம் சித்திரமும் கைப்பழக்கம்ன்ற மாதிரி கொஞ்ச நாள் பண்ணோன்னா உங்களுக்கு அது உங்களுடைய பழக்க வழக்கமாக ஹேபிட்டாக மாறிடும். அப்படி மாறும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து செய்ய ஆரம்பிச்சிடும். அதுதான் என்னுடைய ஒரு இன்புட்னு வச்சுக்கோங்களேன்.
நிச்சயமா சார், ஓன் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஒரு கம்பல்ஷனில் நம்ம பண்ணும்போது டெஃபினட்டாக கொஞ்ச நாள்லேயே அது வந்து ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிடும். மெயினாக என்னதான் நம்ம ட்ரை பண்ணாலுமே அடுத்தடுத்த நாட்கள் நம்மளால வந்து கரெக்டாக கண்டினியூ பண்ண முடியாது, ஃபோக்கஸ் போயிடும். அதனால் எதுலையுமே வந்து குயிக் ரிசல்ட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் உண்மையிலேயே வந்து உங்களுக்கு ஓன் இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்படின்னா டைம் கொடுங்க, டைம் ஹீல்ஸ் எவ்ரி திங். கேட்டுட்டு இருக்கிறீங்க வணக்கம் புதுவை, நான் விக்கி. கேளுங்க கேளுங்க கேட்டுக்கிட்டே இருங்க.
சர்வதேச யோகா தினத்தில் கேட்டுக்கிறீங்க வணக்கம் புதுவை. நான் விக்கி, புதுச்சேரியின் number one F M Suryan F M ninety three point five பேசிக்கிட்டு இருக்கேன். நிகழ்ச்சியில் இன்னைக்கு சிறப்பு விருந்தினரா யோகா தியானம் சொல்லித்தரக்கூடிய ஹார்ட்ஃபுல்னஸ் நிறுவனத்தினுடைய பயிற்சியாளர் மற்றும் தமிழ்நாட்டோட மாநில பொறுப்பாளர் திரு எஸ் பிரகாஷ் அவர்கள் தான் இருக்காரு. யோகால ஒரு கன்சிஸ்டன்ட் ரொட்டீன் மெயின்டைன் பண்ண என்ன மாதிரியான டிசிப்ளின் அப்படின்றது தேவை, ஒரு பிகினர் யோகா ஸ்டார்ட் பண்ண எப்படி வந்து ப்ரிப்பேர் ஆகிறது மென்டலி அண்ட் பிசிக்கலி அப்படின்ற கேள்விகளுக்கெல்லாம் பதிலளிச்சிட்டு இருக்கக்கூடிய டைம்ல சார், இப்போ இந்த யோகா பிராக்டிஸ்ல பிரீத்திங் டெக்னிக்ஸ், இந்த pranayama இம்பார்ட்டன்ஸ் பத்தி சொல்லுங்க சார்.
கண்டிப்பாக பிராணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எழுபத்தி இரண்டாயிரம் நாடிகள் உடம்புல இருக்கு. பவர் சென்டர்ஸ்ன்னு சொல்லி சொல்லலாம். இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் பவர் சென்டர்ல நம்ம பண்ணக்கூடிய நார்மல் வாக்கிங், மற்ற மாதிரி ஜிம் எக்ஸசைஸ்லாம் போனீங்கன்னா அஞ்சுலேருந்து பத்தாயிரம், ஒரு எழுபத்தி ரெண்டாயிரம் டியூப்னு வச்சுக்கோங்களேன். அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் டியூப்லையும் எண்டில் போயிட்டு அந்த எனர்ஜியை தொட்டுட்டு திரும்பி வரணும். இந்த நார்மல் எக்ஸசைஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேபி ஒரு மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் டியூப்ஸ் இல்லை எனர்ஜி பாயிண்ட்ஸ் தான் உங்களுக்கு டச் ஆகும். pranayama த்துல மட்டும்தான் நீங்க மூச்சை இழுத்து வெளியில விடும்போது, கபாலபாட்டியா இருக்கட்டும், பஸ்திரிக்காவா இருக்கட்டும், இல்ல அதை சார்ந்த இன்னும் பல ஒரு நாலஞ்சு பயிற்சிகள், சிம்பிளான பயிற்சிகள் இருக்கு. இதனுடைய பலன்கள் என்ன ஆகும்னா உங்களுக்கு ஹோல் டே உங்களுடைய எனர்ஜி லெவல் ஜாஸ்தியா இருக்கும். நான் எல்லாருக்குமே சொல்றது, எப்பப்பெல்லாம் உங்களுக்கு எனர்ஜி தொய்வு ஏற்படுகிறதோ ஒரு மூணு நிமிஷம் நீங்க சேர்லயே உட்காந்துட்டு மெதுவாக நீங்க pranayama பண்ணலாம். ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு எஃபெக்ட் தெரியும்.
நிச்சயமா சார். இதுக்காக நம்ம ஸ்பெசிஃபிக்காக வந்து ஒரு இடத்த சூஸ் பண்ணி அங்கே போய் வந்து yoga meditation பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அமைதியான இடங்கள்ல இப்போ கோவில்லையா இருக்கட்டும், என் வீட்லேயே கூட நம்ம வந்து yoga meditation லாம் பண்ணலாம். பட் நாம ஃபர்ஸ்ட் மனசு வைக்கணும், அதுதான் ரொம்பவே முக்கியம். அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி டிலே பண்ணிட்டு போயிட்டே இருந்தோம் அப்படின்னா ரிசல்ட் கண்டிப்பாக இருக்காது. அதே ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப்பை தான் நம்ம ரன் பண்ணிக்கிட்டு இருக்கணும். கேட்டுட்டு இருக்கிறீங்க வணக்கம் புதுவை, நான் விக்கி. கேளுங்க கேளுங்க கேட்டுக்கிட்டே இருங்க. கேட்டுக்கிறீங்க புதுச்சேரி நம்பரோட எஃப்எம் சூரியன் எஃப்எம் நைன்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ்ல வணக்கம் புதுவையில் நான் உங்க விக்கி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஷோல இன்னைக்கு ஸ்பெஷல் கெஸ்டா யோகா தியானம் பயிற்சி தரக்கூடிய ஹார்ட்ஃபுல்னஸ் நிறுவனத்தினுடைய பயிற்சியாளர் மற்றும் தமிழ்நாட்டுடைய மாநில பொறுப்பாளர் திரு எஸ் பிரகாஷ் அவர்கள் தான் இருக்காரு. Also is a managing consultant. யோகாவோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, அது எந்த அளவுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறையினர் வந்து புரிஞ்சு செயல்படணும் அப்படின்ற பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிச்சிட்டு இருக்கக்கூடிய டைம்ல சார், இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் மோஸ்ட்லி வந்து எல்லாமே குயிக் ரிசல்ட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. இப்போ யோகா பிராக்டிஸ்ல குயிக் ரிசல்ட் எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றதுமே இருக்கு. சார், இப்போ உங்களோட அட்வைஸ் என்ன சார் இந்த மாதிரியான மைண்ட் செட்ல இருக்கிறவங்களுக்கு?
நம்ம பிறவியே எடுத்து பார்த்தீங்கன்னா கூட என்னுடைய அம்மா என்ன ஒன்பது மாசம் கருத்தரித்து தான் நான் பிறந்தேன். அன்னைக்கே கருத்தரித்து நாளைக்கே நான் பிறக்கல. எல்லா ப்ராசஸுக்குமே ஒரு டைம்ன்றது இருக்கு. பன்னெண்டாம் கிளாஸ் வரணும்னா ஒன்னாம் கிளாஸ், ரெண்டாம் கிளாஸ், மூணாம் கிளாஸ் தாண்டி தான் வரணும். அதுவும் இல்லாமல் ஒரு குவிக் ரிசல்ட்ஸ்ன்றதை நம்ம பார்க்க ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுதுன்னு சொன்னால் அது குவிக்காக ஃபேடும் ஆகும். என்றைக்குமே லாங் லாஸ்டிங் பெனிஃபிட்டாக இருக்கிறது. நீங்கள் கிரிக்கெட் விளையாடுறீங்க, ஸ்விம்மிங் போறீங்கன்னா ஒரே நாளில் கற்றுக்க முடியாது. அட்லீஸ்ட் கொஞ்ச நாள் பண்ண பண்ண தான் உங்களுடைய உடல், உங்களுடைய மனம் எல்லாம் செட் ஆகி வரும். குவிக் ரிசல்ட்ஸ் எதிர்பார்க்கலாம். அட்லீஸ்ட் ஒரு முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளாவது உங்களுக்கு ஆகும். அதுவே ஆக்சுவலாக குவிக்கு தான். ஒரு ஜிம்முக்கு போய் பண்ணக்கூடிய இல்லை ஒரு தியானத்தில் நீங்கள் இல்லாத மனப்பயிற்சி பண்ணுறதை விட உங்களுடைய asana pranayama இல்லை மனதிற்கு நீங்க செய்யக்கூடிய தியான பயிற்சியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க எதிர்பார்க்கறதுல குவிக் ரிசல்ட்டா இருக்கும். ஆனா இன்னைக்கு மார்னிங் ஆரம்பிச்சு இன்னைக்கு சாயங்காலமே நடக்குமானா கண்டிப்பா நடக்குது.
கண்டிப்பாக சார். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா வந்து ஒரே பாட்டில் சூரியவம்சம் சரத்குமார் எப்படி பல பஸ்ஸுக்கு ஓனர் ஆனாரோ அதே மாதிரி நம்ம லைஃபும் மாறுமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. பட் ஒவ்வொரு நாளும் அதுக்கான எஃபர்ட் வந்து நம்ம உண்மையிலேயே போட்டோம் அப்படின்னா ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம லைஃப் மாறும். அதே மாதிரி தான் இந்த yoga meditation லையுமே உடனே வந்து ரெண்டு நாள்லேயே மூணு நாள்லேயே ரிசல்ட் வந்துடாது. ரெகுலர் ப்ராக்டிஸ் அப்படின்றது வெரி வெரி மஸ்ட்டுங்க. கேட்டுட்டு இருக்கிறீங்க வணக்கம் புதுவை, நான் விக்கி. கவனச்சிதறலை குறைக்கவும் அதே சமயத்தில் மன அழுத்தத்தை போக்கவும் yoga வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய உதவிகரமாக இருக்குங்க. கேட்டுட்டு வணக்கம் புதுவை, நான் விக்கி, புதுச்சேரி number F M Suryan F M ninety three point ஃபைவ்ல பேசிக்கிட்டு இருக்கேன். ஷோல இன்னைக்கு ஸ்பெஷல் கெஸ்டா yoga தியானம்லாம் பயிற்சி அளிக்கக்கூடிய ஹார்ட்ஃபுல்னஸ் நிறுவனத்தினுடைய பயிற்சியாளர் மற்றும் தமிழ்நாட்டினுடைய மாநில பொறுப்பாளர் திரு எஸ் பிரகாஷ் அவர்கள் தான் இருக்காரு. சார், நிகழ்ச்சியோட நிறைவு பகுதிக்கு வந்தாச்சு. நிறைய கேள்விகளுக்கு வந்து பதிலளிச்சிங்க. கண்டிப்பா நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுடைய ஆன்சர்ஸ். அண்ட் ஃபைனலா இந்த ஒரு yoga டேல மக்களுக்கு நீங்க கொடுக்க நினைக்கக்கூடிய ஒரு ஆலோசனை இல்லைன்னா அறிவுரைனா அது என்னவா இருக்கும்?
எல்லாருக்கும் நான் எப்பவுமே சொல்லக்கூடியது, உலகத்திலேயே முக்கியமான நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீ தான், எனக்கு நான் தான். நம்ம என்னுடைய மேல உலகத்திற்காக நம்ம ஓடினாலும் எப்பேற்பட்ட மாமனிதர்கள்லாம் வந்துட்டு இந்த உலகத்துல போயிட்டாங்க. உலகம் நடந்துட்டு தான் இருக்கும், யாருக்காகவும் உலகம் வெயிட் பண்றது இல்லை. நான் உலகத்தெல்லாம் ஒன்றும் பெருசா மாத்தணுன்ற எனக்கு எந்த விதமான ஒரு பெரிய ஒரு கருத்து எனக்கு இல்லை. ஆனா என்னை நான் மாற்றிக் கொள்வதன் மூலமாக ஒரு சிறு சிறு பகுதி உலகத்துல ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ உங்கள் மேல உங்களுக்கு முழு அக்கறையுடன் இந்த yoga டேன்றது இருபத்தி ஒரு ஜூன் மட்டும் இல்லாம வருஷம் ஃபுல்லா நீங்க ஒரு அரை மணி நேரம் ஒரு நாற்பது நிமிஷம் நீங்க உங்களுக்காக ஒதுக்கி உங்களுடைய சுய முன்னேற்றத்துக்கும் உங்களுடைய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் மன மாற்றத்திற்கும் நீங்க கண்டிப்பாக இதை செலவழிங்க. இதன் மூலமாக அட்லீஸ்ட் உலகத்துக்கு மாறுதல் தெரியுதோ இல்லையோ, உங்க கூட இருக்கிறவங்களோட சந்தோஷமாக இருக்க முடியும், மன நிம்மதியுடன் இருக்க முடியும், மகிழ்ச்சியுடன் இருக்க முடியும்.
கண்டிப்பா சார், மகிழ்ச்சியவே தொலைச்சிட்டு நம்ம என்ன தேடி என்ன பயன் இல்லையா? அதனால உங்களோட பிசிக்கல் ஹெல்த் அண்ட் மென்டல் ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து yoga அண்ட் meditation பண்ணுங்க. டெஃபினட்டா அது நம்ம லைஃப்ல வந்து ஒரு பெரிய சேஞ்ச் அண்ட் பாசிட்டிவ் இம்பாக்டை கொடுக்கும். And thank you sir, thank you so much இவ்வளோ நேரம் என்னோட கேள்விகளுக்கு பொறுமையாக பதிலளிச்சதுக்கு. மற்றும் ஒரு சிறப்பான நிகழ்ச்சியில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம் சார். இதோட மண்டே காலையில் ஏழு மணிக்கு நிறைய அப்டேட்ஸோட ஒரு டாபிக்கோட உங்க எல்லாரையும் வந்து வழக்கம் போல வணக்கம் புதுவையில் சந்திக்கிறேன். தொடர்ந்து Suryan F M ninety three point five கேளுங்க கேளுங்க கேட்டுக்கிட்டே இருங்க.